அதாவது வந்து பார்த்திங்கன்னா தொழில் எண் ஆறு வருது அப்படின்னு சொல்லி இந்த தொழில் எண் ஏழு, வாழ்க்கை எண் வந்து ஆறு வருதுன்னா, அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை எண் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய வாழ்க்கையை எப்படி பயணம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லும்போது இதில் மெயினாக ராகும் சனீஸ்வரன் மட்டும் வாழ்க்கை எண்ணில் வராமல் இருந்தால் போதும், அவங்க வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் எண் என்ன தொழில் வருதோ அதனுடைய காரக சம்மந்தமான தொழில் பண்ணும் பொழுது அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா நோய். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய நோய் என்ன தாக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகருக்கு என்ன விதமான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீ ஜீரண கருவிகள், மூத்திரக்காய் சம்பந்தமான நோய்கள் விரைவில் ஏற்படும். ஜீரண கோளாறு, நீரிழிவு முதலியான இவரது வியாதிகளாக பெரும்பாலும் இந்நோய் பற்றுகிறது. சோம்பல் வருவதற்கே காரணம் உழைப்பின்றி வாழ்வதே. கண்ணீரில் நீர் வடிவது போல் கண் நோய் ஏற்பட காரணமாக இருக்கிறது. மெயினாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ரெண்டாம் தேதி யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு மேக்சிமம் நீரிழிவு நோய்க்கான வாய்ப்பு அதிகம். அது எந்த விதமான இப்போ எல்லாத்துக்குமே வருது, இது அவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு அதிகம்னு அர்த்தம். ஏன்னா இவங்க உடல் உழைப்பு அதிகமாக காட்ட மாட்டாங்க, அதனால் நீரிழிவு நோய்க்கான வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை சொல்லலை, அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி தான். இந்த இடத்துல ரோடு டர்ன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை மணி தான் நமக்கு அவங்களுக்கு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா தேதியினுடைய பலன். ஒருவருடைய தேதி எப்படி நம்மளுக்கு வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய தேதி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா காட்டும். இந்த தேதிகள் பிறப்பவர்கள் மிதமிஞ்சின கற்பனை சக்தியும் உயர்ந்த லட்சியம் உடையவர்களாக இருப்பார்கள். மற்ற மூன்று பேர்களை விட பயந்த சு சுபாவம் உடையவர்களாகவும் சாந்தமானவர்களாக க காணப்படுவார். மொத்த மூன்று பேர் யாருன்னா இவர் ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறார். இருபது பதினொன்று இருப இருபத்தி ஒன்பது. இந்த மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வருது. எப்பப்போ ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா முதல்ல ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு, அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி, அடுத்ததுக்கு இருபதாம் தேதி, அடுத்ததுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த தேதியில் மொத்தம் மூன்று என்றையை விட இந்த ரெண்டாம் தேதி பிறந்தவங்க வந்து சிறந்த கற்பனைவாதிகளாகவும் மிக சிறந்த ஆளுமை பெற்றவர்களாகவும் இருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா அதெல்லாம் போட்டிருக்கிறோம். அதில் மிதமிஞ்சின இந்த தேதிகள் பிறப்பவரும் மிதமிஞ்சின கற்பனை சக்தியும் உயர்ந்த லட்சியங்களையும் உடையவராக இருப்பார்கள். மற்ற மூன்று பேர்களை விட பயந்த சுபாவம் உடையவர்களாகவும் சாந்தமான காணப்படுவார்கள். மனோசக்தி மிகுந்தவர்களாகவும் தீவிரமான கற்பனை ஆராய்ச்சிகள் முதலியவர்களை ஈடுபடுவார்கள். சமூகத்தை திருத்தி அமைப்பதற்கான புரட்சிகரமான எண்ணங்கள் உண்டு. ஆனாலும் இவர்கள் சண்டையும் ரத்தம் சிந்தும் புரட்சிகளை விரும்புபவர்கள் அல்ல. பேனா வீரர்கள்.
ஏமாற்றப்பட்ட போதும் இவர்களுக்கு கோபம் உண்டாகாது. எழுத்து மூலமாக வாய்ச்சண்டை போடுவதிலும் வீரர்கள். இத்தேதியில் பிறப்பதற்கு தெய்வ நம்பிக்கை அதிகம் தெய்வ நம்பிக்கை அதிகம் சார்ந்து சாந்தியை விரும்புவார்கள். அதிகமான சாந்தியை விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு தீங்கு புரிய நினைக்க மாட்டார்கள். சமாதானம் விரும்புவார்கள். சிநேகத்துக்கு மட்டும் கட்டுப்படுவார்கள். அப்படிங்கிறத இந்த தேதியுடைய பிறந்த தேதியினுடைய ஒரு பலன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி காந்தி, மகாத்மா காந்தி பிறந்திருந்தார். அவர் தீவிர லட்சியம் கொண்டு இந்தியா சுதந்திரம் பெற பெறணும்னு சொல்லி போராடினாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தேதியிலையும் பிறந்து இருக்கக்கூடிய லட்சிய குணங்கள் இருக்கும். இது தேதியுடைய ஒரு சூட்சம் வந்து அது இது மேக்சிமம் எண்பத்தஞ்சு சதவீதம் பொருந்தி வரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கேட்டு அடுத்த ஜ சப்ஜெக்ட்டுக்கு போய்க்கலாம். யாருக்கு எந்த டவுட் இல்லையா? இதை நீங்கள் பெருசாக எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் ஆன் பண்ணிங்கனாவே வந்து இங்கே எழுதுறதுக்கான விஷயமே அதிகமாக இல்லை. இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் ஆன் பண்ணிங்கனாவே இதை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காட்டிடும். அப்புறம் என்ன தேதியில் பிறந்திருக்கோ அதுக்கான விஷயங்களை நாங்கள் உள்ள கம்ப்யூட்டரில் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஈஸியாக அது உங்கள் கைகளில் தவழ்றதுக்கு ஆரம்பிச்சிடும். நீங்கள் பெருசாக அதுக்காக ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை சும்மா அப்படி ஜஸ்ட்டாக படிச்சிடலாம். இதுக்கெல்லாம் வந்து லேப்டாப் இருக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் ஜோசியம் பாட்டுக்கு இருக்க பொழுதுக்கு பொழுது செல செல்ல நோண்டிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன பண்ணுவாங்க, என்னடா இந்த ஆள் எல்லாமே செல்லில் தான் பார்த்து சொல்லுவாங்க நடக்குது, இவனுக்கு ஒன்றும் தெரியாத நடக்குன்னு நினச்சிக்குவாங்க. என்னங்க, அப்போ மேக்சிமம் இதுக்கு லேப்டாப் இருந்துன்னா அவங்களுக்கு தெரியாது, மறைமுகமாக அவங்களுக்கு ஆப்போசிட்டில்.
லேப்டாப்ல யூஸ் பண்ண முடியுங்களா?
என்னங்கம்மா?
லேப்டாப்ல வைக்கலாமுங்களா இதைய?
ஆ, லேப்டாப்லேயும் வச்சுக்கலாம், செல்ஃப் வச்சுக்கலாம்,
வைக்கலாம். சேவ் பண்ண முடியுங்களா இதைய?
எல்லாமே சேவ் பண்ணலாம்.
இல்லைங்க, இதுல சேவ் பண்றதுக்கு வசதி இருக்குங்களான்னு கேட்கிறேன்.
எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறக்குங்களா?
ஓ,
இதில் இருக்கிற ஒரு பிரிண்ட் போடுற கேட்குறீங்களா?
இல்லைங்க. இல்லைங்க, ஒருத்தரோட பேர் போடுறேங்க நான்.
ஆ, இது அதில் இதில் சேவ் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை.
என்னங்க?
யாருடைய பேரை இதில் சேவ் பண்ண முடியாதுங்க.
ஓ, அதான் அதான்.
ஏன்னா இது இது ஆன்லைன் சாஃப்ட்வேரு. இன்னொருத்தருக்கு இன்னொரு விஷயம் போயிருங்கிறதுக்காக யாருடைய பேரை இதில் சேவ் பண்ண மாட்டோம்.
சரிங்க.
அந்த அமைப்பு இதில் இதில் கிடையாது. ஆரம்பத்திலே அந்த அமைப்பு வேண்டான்னு நாங்கள் முடிவு பண்ணி எடுத்துட்டோம்.
ஓகேங்க, சரிங்க.
சரிங்க. ஆ,
இப்போ நான் இது லேப்டாப்ல பார்க்கணுன்னா என்ன பண்ணணுங்க?
இதே மாதிரி இதே லிங்கை கொண்டு லேப்டாப்பில் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்கும்.
ஓகே, கொஞ்சம்
இதே பெருசாக தெரியும். நீங்கள் ஜோசியம் பார்க்குறீங்க வந்து இப்படி பொழுதுனிக்கு பொழுதுனிக்கு செல்ஃபோன் எடுத்துகிட்டு இப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இவனை எதுக்கு எடுத்தாலும் செல்ஃபோனவே நோண்டுறேன், நம்ம வந்து உட்காந்துருக்கிறோம், இவன் செல்ஃபோனை நோண்டி நோண்டி செல்ஃபோனை பார்த்து பார்த்து இருந்தாலும் சொல்கிறாரு, இவருக்கு ஒன்றும் தெரியாத நடக்குன்றான்.
ஆமாங்க.
அப்போ லேப்டாப் வந்துன்னா உங்களுக்கு அதில் இருக்கிறத படிச்சுட்டு அப்படியே சொல்லிட்டு இருக்கலாம், அவனுக்கு தெரியாது. ஆனால் செல்ஃபோனை வச்சுட்டு நீங்கள் ஜோசியம் சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காது. என்னடா நாம் வந்து உட்காந்துருக்கு இருந்தாலும் செல்ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறேன், என்ன செல்ஃபோனை பொழுதுக்கு பொழுதுக்கு செல்ஃபோன்லேயே தான் பாட்டுக்கிறார் இருந்தாலும் அப்புறம் செல்ஃபோன் ஜோசியர்னு பேர் வந்துடும்.
அவன் எட்டி பார்ப்பேன், இதில் தான் செல்ஃபோனில் தான் தெரிய மாட்டேங்குது, இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது இருக்குது, இதை நம்மளே பார்த்துக்கலாம் மாட்டேங்குன்னு கூட யோசிப்பேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஜோசியராக இருக்கும்போது லேப்டாப்பு அல்லது கம்ப்யூட்டர், இந்த ரெண்டுலேயும் கம்ப்யூட்டரையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் எது பயன்படுத்தினாலும் இன்டர்நெட் இல்லாமல் பயன்படுத்த முடியாது. கண்டிஷனாக இன்டர்நெட் இருந்தால் மட்டும்தான் இந்த சாஃப்ட்வேர் ரன் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் அதை ரன் பண்ண முடியாது. சரி, அடுத்தது போய்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரகம் அப்படின்னு ஒரு இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்போ அது வந்து சிம்மம் வீடு தான் இப்போ இயங்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இவருக்கு இந்த ஜாதகருக்கு வந்து சிம்ம வீடு தான் இயங்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெரிய டெக்னிக் இருக்குது. அதில் இப்போ சிம்மம் காட்டுதுங்களா, இதை வந்து நாம் மாற்றி போட்டோம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இந்த புள்ளி போடணும். அந்த டைமுக்கான புள்ளி போட்டிங்கன்னா ஜீரோ ஒம்பது போடணும். ஜீரோ இந்த புள்ளி, அதாவது ஜீரோ நைன் போட்டு ஒம்பது ப்ளஸ் நாற்பது நாற்பது போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த இந்த கிரகங்கிறது வந்து மாறி வரும். இப்போ அனுப்புனீங்கன்னா கிரகங்கிறது வந்து சிம்மம் காட்டிட்டு இருக்குது, இப்போ சந்திரன் காட்டு, ரிஷபம் காட்டுது பார்த்தீங்களா. இதில் இந்த தப்பு பண்ணிங்கன்னா கணக்கு வந்து தப்பாக போயிடும். அதுக்காக உங்களுக்கு சொல்கிறதுக்காக இதை நான் மாற்றி போட்டிருந்தேன். அந்த இந்த மணி டைம் வைக்கிறீங்க பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு தப்பு பண்ணிங்கன்னா எல்லாமே மாறிடும். இந்த புள்ளி வைக்கிறது கூட அதில் கரெக்டாக வைக்கணும். பார்த்தீங்கன்னா ஜீரோ இப்படி டேஷ் போட்டு நாற்பது போட்டிங்கன்னு வச்சிங்களேன், இங்கே வந்து மாறிடும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய கணக்கு மாறிடும். இப்போ நீங்கள் கிரகம் அமுத்துனீங்கன்னு வச்சிங்களேன், சிம்மம் வந்து நிற்கி. அதே இந்த இடத்துல புள்ளி மட்டும் இந்த டேஷ் தூக்கி விட்டு போட்டு புள்ளி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த புள்ளி வச்சு போடுறது தான் மணிக்கான பலன் கரெக்டாக. இதில் ஏதாவது மாற்றி சொன்னீங்கன்னா உங்களுக்கு கணக்கு மாறி போயிடும். இது இங்கே எடுக்கு, இது இந்த இது இங்கே மட்டும் இல்லை, இந்த இடத்துலையும் ரிஷபம் காட்டும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணம் வீடு நமக்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய வீடுங்கிறது தான் ரிஷபம்னு சொல்லுது. இதே தான் இந்த கான்செப்ட் தான் அங்கே கொண்டு வந்து நான் வச்சுக்கிறேன். மூலத்திரிகோண வீடு தெரியாத வந்து இங்கே அங்கே இந்த இடத்த போய் கிரகம் என்ன கிரகம் இப்போ ஆக்டிவிட்டியில் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறக்க வேண்டிய இந்த பிளான் பண்ணி அது வச்சுருக்குது. இது இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம். தெரியாதை வந்து இங்கே அமுத்துனீங்கன்னா அங்கே வந்துடும். ரிஷபம் வீடு தான் இப்போ வேலை செய்யுது. அப்போ ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணு வீடு தான் இவருக்கு ஆக்டிவிட்டியில் இருக்குங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ஒரு ரிஷபத்துலேருந்து ஒன்பதாவது வீடு என்னங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துலேருந்து ஒன்பதாவது வீடு என்ன வீடு வரும்னா மகரம் வரும். அப்போ மகரம் தான் இப்போ அவருக்கு ஆக்டிவிட்டியில் இருக்குதுன்னு அர்த்தம். மகரம் வந்து என்ன வீடு? காலதத்துவ புருஷத்துக்கு பத்தாம் வீடு. அப்போ தொழில் சம்மந்தமான விஷயங்களை இந்த வருஷம் நிறையா மாற்றங்களை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். இந்த ரெண்டு கணக்கையும் கணக்கையும் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த மூலத்திரிகோண வீட்டிலிருந்து மூணு ஒன்று அஞ்சு ஒன்பது இயங்கு. அதில் முழுசாக நல்லா எது இயங்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலத்திரிகோண வீட்டுக்கு ஒன்பதாவது பாவம். இப்போ சிம்மம் வந்து சிம்மத்துக்கு ஒன்பதாவது பாவம் எதுங்க சொல்லுங்கள் யாரோ ஒருத்தர். சிம்மத்துக்கு ஒன்பதா
சிம்மத்துக்கு ஒன்பதாவது வீடு மீன்.
அதுங்க
மேசம். மேசம்.
மேசம். அப்போ மேசம் வந்து சிம்ம ஒவ்வொரு பாவம் இயங்கும் போது அந்த பாவத்துக்கு மேசம் வந்து இயங்கும். அதான் ஒன்பதாவது பாய ஒன்பது ஒன்பதாம் பாவம் இயங்கும். அப்போது அது காலதத்துவ புருஷத்துக்கு என்ன வீடாக வருதோ அந்த பாவ சம்பந்தமான செயல்பாடு இவருக்கு இந்த வருஷம் சக்ஸஸ் பண்ண போகுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கலாம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் கூட நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி பார்த்த ஒரு ஜாதகம், அவர் மிகப்பெரிய பிரபல தொழிலதிபர், சாதாரணமான தொழிலதிபரில் அவர் ஆரியபவன் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எக்க எத்தனையோ பக்கம் வந்து கோயம்புத்தூர் எல்லா பக்கமும் வச்சுக்கிறார். பிரபல தொழிலதிபர், பேர் சொல்லக்கூடாது. அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு வந்து வெரி குட் டைமாக இருக்கும். அப்போ அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான் பார்க்கக்கூடிய முறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுக்கலாம். அப்படியா தனியாக ரெட்டில் வரக்கூடிய காலங்களில் நான் வந்து ரெட்டில் எழுதிடுவேன் தனியாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட்டில் வந்து இருக்கும், ரெட்டில் அப்படியே எழுதிடுவேன். லாக்கின் டைம்னா ஒரு நோட்டை போட்டு தான் எழுதுவேன், அப்படியே சொல்ல மாட்டேன். அப்போ அவருடைய விஷயங்களை ரெட்டில் எழுதி வச்சுருவேன். இந்தந்த காலம் என்னங்க என்ன என்ன என்ன
நாங்கள் எழுதிக்கிறோம். அந்த அந்த கிரக நிலைகளும் கட்ட கட்டத்தில் இருக்கிறதையும் இப்போ சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கைட்
இல்லை, அது நீங்கள் வந்து கிரக நிலைகள் வந்து அவருடைய ஜாதகத்தை வாங்கி தான் பார்ப்போம். நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போது கிரக நிலைகளும் நான் எழுத மாட்டேன் எப்போவுமே. பாருங்கள், என்னுடைய பொ பொட்டியை போட்டு நான் எழுதவே மாட்டேன்.
ஓகே.
இப்போ இவருக்கு லாக்கிங் டைமா என்ன டைமில் இருக்கார் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்ப்பேன். என்னுடைய எந்த எந்த ஒரு ஜாதக நோட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பொட்டி போட்டு எழுத மாட்டேன், எதையுமே பொட்டி போட்டு எழுத மாட்டேன். அது வந்து அவர் ஜாதகத்தில் என்ன லக்னத்தை மட்டும் எடுத்துகிட்டு நான் இங்கே உட்காந்துக்குவேன். அவருக்கு இந்த பாவம் செயல்படுது, இந்த பாவம் சம்மந்தமான திங்கிங் தான் அவருக்கு போதுங்கிறத நான் முடிவு பண்ணிடுவேன். அந்த ஜாதக பொட்டி போடவே மாட்டேன், நான் லக்னத்தை மட்டும் எடுத்துக்குவேன். வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா மட்டும் அந்த ஜாதக கட்டுறேன். ஒரு வருட பலன் சொல்கிறதுக்கு வந்து நான் இதை மட்டும்தான் எடுத்துக்குவேன். இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் இப்படி இருக்கும், இந்த மாதம் இப்படி இருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சுக்கும். அவர் பிரபல தொழிலதிபர், அவர் வந்து பார்க்குறாரு, ஜாதகம் பார்க்குறாரு. அவருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வருஷம் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சு அவருடைய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம். அப்போ அவருடைய லக்னம் அஸ்தம், அதெல்லாம் நீங்கள் போட்டுங்க. லக்னம் அஸ்தம் எழுதிக்கங்க, ஒரு பொட்டி போடுங்க. ஐயா சொன்ன மாதிரி ஒரு பொட்டி போடுங்க, ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. பொட்டி போட்டு கன்னி லக்கணம் அஸ்தம் அங்கே தானே வருங்க.
கன்னி லக்கணமாயா? அதான்.
ஆ அஸ்தம் லக்கணம் மட்டும் போட்டிங்கன்னா போதும். கன்னியா லக்கணம் போட்டுங்க. இப்போ அவருக்கு நடக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு, அதாவது இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வெரி குட் டைமில் இருக்கிறார். அதாவது மஞ்சள் கலரில் இருக்கிறார், நல்ல டைமில் இருக்கார்.
நல்லா வெரி குட் டைம் இருக்கிறார். இவருக்கு நடக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பாவம் இயங்குது. சூரியனுடைய பாவம் இயங்குது. சரி, இவருக்கு என்ன பலன் நான் சொல்லியிருப்பேன்? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். இதை அவர்கிட்ட தான் நான் வச்சு அவருக்கு பலன் சொல்கிறேன், வேறு எதையுமே நான் எடுக்கல. இவருக்கு சூரியனுடைய பாவம் இயங்குது இயங்குது. அப்போ இவர் லக்கணம் வந்து கன்னிகா லக்கணம். இவருக்கு என்ன
போவார், வெளிநாடு போவார்,
வெளிநாடு போலாங்க, கொஞ்சம் சுப விரயங்கள் ஏற்படும்.
வெளிநாடு சேமி
ம் சேமிப்பு எத்தனாம் பாவங்க?
இந்த சுப சுப விரயம்
ஆ, வேற என்னங்க?
வெளிநாடு.
அவருக்கு அதுக்கு ஒன்பதாம் பாவம் என்ன வருது? அது முதல்ல எடுங்க. சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவம் என்ன வீடு வருது?
ஒன்பதாம் பாவம் வந்து இதுயா, அது பேர் என்ன, ரிஷபம்.
ரிஷபம் வரும்.
ரிஷப வீடு வருது. இவருடைய லக்கணத்துக்கு எத்தனாவது வீடு அது?
ஒன்பதாம்
லக்கணத்துக்கு ஒன்பது
ஒன்பதாம் வீடு ஏன் லக்கணத்துக்கு
லக்கணம் நான் சொன்னது வந்து மாற்றி மாற்றி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எப்படி கன்ஃபியூஸ் ஆகுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நிமிஷம், யாரோ உள்ளே வர்றாங்க. அதாவது வந்து
எடுத்துக்கணும் இல்லைங்களா?
நீங்கள் வந்து என்ன அப்படின்னு வந்தீங்கன்னா, இவருடைய லக்னம் வந்து கன்னியா லக்னம், ஞாபகம் வச்சுங்க. சிம்ம வீடு. அப்போ சிம்ம வீட்டுக்கு அஞ்சாவது வீடு எது?
தனுசு.
தனுசு.
தனுசு. அதுக்கு அடுத்தபடி
மேஷம்.
மேசம். மேசம், ரைட், வெரி குட். இந்த மூ மேசம், இந்த நாலு வீடுல என்னென்ன வீடு? நாலு எட்டு பன்னெண்டு. நாலு எட்டு பன்னெண்டு தான் அவருக்கு இயங்குது. புரிஞ்சுங்களா? அப்போ முதல்ல அப்போ இவருக்கு நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொன்னோன்னே என்ன வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு வந்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு இந்த வருடம் வந்து நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, முதலீடு. அதே மாதிரி நாலாம் வீடு தங்கத்தையும் எடுத்துக்கலாம். தங்கம் நாலாம் வீடு.
பரம வெள்ளி.
சொ சொல்ல வரைக்கும் கேட்டு அப்புறம் பேசணும் நீங்கள். அதாவது வந்து வீடு, நிலம், வாகனம், சொத்து, நகை, முதலீடு, தங்கம் முதலீடு. எட்டாம் பாவம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் பாவம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு பாவம். பன்னெண்டாம் பாவம் என்பது சுப விரயத்தை பண்ணக்கூடிய ஒரு பாவம். இப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஏதாவது சுப விரயங்கள் பண்ணீங்களா, சுப செலவு பண்ணீங்களா, வீடோ நிலமோ வாகனமோ அல்லது சொத்தோ அல்லது தங்கமோ அல்லது தொழிலில் முதலீடு பண்ணீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். ஆமாங்க, நான் நான் தங்கம் வாங்கி வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொன்னார்.
இந்த வருஷம் பிரபஞ்சம் உங்களுக்கு இதுதான் கொடுத்ததுங்க அப்படின்னா, ஆமாங்க அதான் கொடுத்ததுங்க, ரொம்ப சந்தோஷங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா. எவ்வளோ தங்கம் வாங்குன்னு நம்ம கேட்க முடியாது, அவங்க விஐபி கிலோ கணக்கில் கூட வாங்கியிருக்கலாம். அதனால் தங்கம் நான் வாங்கி வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம், அருமையாக நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத நீங்கள் தான் தெளிவாக சொன்னீங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் பார்க்காத ஜோதிடர்களே இல்லை, பெரிய பெரிய விஐபி ஜோதிடர்லாம் பார்த்தேன். அவங்க எல்லாம் சொன்னாங்க சனி திசையில் ராகு புத்தி போது உங்களுக்கு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவருடைய டேட்டா பொறுத்த வேணால் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்க வேணால் வச்சுங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது டைம் போட்டு பாருங்கள். அவர் வந்து பிறந்த டைம் வந்து எழுதிக்கங்க, இருபத்தஞ்சி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. பேக்ரவுண்டில் சவுண்டு இருக்கிற நோட் பண்ணிக்கங்க.
இருபத்தஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம் எழுபத்தஞ்சுங்க. நாலு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் திருநெல்வேலி.
திருநெல்வேலி என்ன ஐயா? ஏஎம்ஆ பிஎம் ஐயா?
ஆ பிஎம். ஒரு மிக
நாலு நாற்பத்தி ஆறா?
நாற்பத்தி ஆறுங்க. இதான் அவருடைய ஜாதகம், திருநெல்வேலி. உங்களுக்கு நாளைக்கு கூட இந்த ஜாதகத்தை போட்டு பாருங்கள், உங்களுக்கு சாஃப்ட்வேரில் போட்டு பாருங்கள். அவருக்கு இதைத்தான் சொன்னேன். அவருக்கு சனி மற்ற ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பராசரர் முறையில் அவருக்கு சனி புத்தி, சனி திசையில் ராகு புத்தி நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதுவும் செய்ய வேண்டாங்க, கம்முன்னு இருங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் வந்தோன்னே அவர் அது அவர் வார்த்தையில் அது சொன்ன வார்த்தை. நான் சொன்னேன், இந்த காலகட்டத்தில் முதலீடு, அதாவது சேமிக்கக்கூடிய, எப்போ ஒருத்தருக்கு நாலாம் பாவம் வேலை செய்யுதோ அப்போ முதலீடு பண்ணலாம். சேமிக்கிறது ரெண்டாம் பாவம், முதலீடு. இன்னொரு ஒருத்தன் தொழில் பண்ணணும், முதலீடு போட்டு காசு எடுக்கணும்னா பத்தாம் பாவம் மட்டும் பத்தாது, நாலாம் பாவம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் முதலீடு போட்டு அவன் வருமானத்தை ஈர்க்க முடியும். பத்தில் நாலு கிரகம் இருக்குன்னா தொழில் பண்ண முடியாது. நாலாம் வீட்டுக்கு கெட்டு போனால் முதலீடு போட முடியாது, இன்வெஸ்ட் பண்ணி அதை திருப்பி எடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஜோதிட சூட்சுமங்கள். அப்போ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கலாம் அப்படின்னா தங்க கோல்டு வாங்கி தங்கம் வாங்கி வச்சுக்கிறீங்க, அதுவும் ஒரு முதலீடு தானுங்க, நீங்கள் எப்போ வேணாலும் அதை விற்றா லாபம் கிடைக்குங்க அப்படின்னு. வெரி குட் ராஜேந்திரன். ரொம்ப எல்லாருமே சனி திசையில் ராகு புத்தி நடக்குது, நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்களா தவிர நீங்கள் சொன்னதை எனக்கு சரியாக பொருந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ வேணாலும் நீங்கள் இம்மிடியட்டாக எனக்கு கோயம்புத்தூர் என்னுடைய அலுவலகத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சாயங்காலம் ஈவினிங் கூட சாயங்காலம் ஈவினிங் கூட கூப்பிட்டார். ஏன் இன்றைக்கி முடிஞ்சால் வரணுங்க அப்படின்னு தான் வர முடியல, நாளைக்கு கண்டிஷனாக வரணுங்க அப்படின்ட்டு இருக்கிறேன். அவர் அவருடைய அலுவலகத்துக்கு என்னை வர சொல்லிக்கிறார். வந்து சின்ன ஒரு க ஆலோசனை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வர சொல்லிக்கிறார். அப்போ நம்ம வந்து ஒரு
திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சுங்களா சார்?
திடீர் அதிர்ஷ்டம் தான் நான் பணம் ஒரு பெரிய பணம் வந்தாமா அதில் தான் தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறாராம்.
ஆ சரிங்க சார். சூப்பருங்க சார்.
அப்போ அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போனார்.
நாங்களும் உங்களோட பயணிக்கிறோம் பாருங்க சார். எவ்வளோ பெரிய பொக்கிஷம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எளிமையாக பலன் சொல்லிட்டு போயிடலாம், போட்டு குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. இதில் வந்து இதை ரொம்ப ஷார்ட்டாக பலன் சொல்லக்கூடிய ஒரு மிக அற்புதமான முறைகள் தான் இது. நான் இந்த முறை தவிர வேறு எந்த முறையும் பயன்படுத்துறதில்ல. இது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு சரியாக நூறு பேர்த்துக்கு பார்த்தா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் குழப்புவாங்க. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பிரேக் ஆகும். அதை நான் வேறு மெத்தடில் கையாண்டு அப்படியே அவங்களை சரி பண்ணிடுவேன். ஒரு மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு இடத்துல பொத்துன்னு கீழே உழுகுத்தான் செய்யும், மறுபடியும் எடுத்து ஒரு கரண்டி எடுத்து அடித்து அதை சவுண்ட் பண்ணிடுவேன். அது மாதிரி நான் ஏதோ ஒரு மே இதில்
இதுதான் சார் உங்க அனுபவம்.
ஆ ரைட்டு, இதுதான் அனுபவம். கரெக்ட்.
உங்க அனுபவம்.
கலை கலைச்செல்வன் சொன்னது வந்து கரெக்ட். அந்த அனுபவத்தை வச்சு நான் அதை சிலருக்கு அது கொஞ்சம் வித்தியாசமாக வரலாம், வராமலாம் போகாது. எல்லாத்துக்குமே சரியாக பொருந்தி வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகலாம். அப்போ நம்ம அதை வேறு வெளியில் கையாண்டு கண்டுபிடிச்சி நம்ம சொல்லிடணும். இல்லைன்னா குழந்தை ஜாதகத்தை எடுத்து பார்த்து கண்ட கையாண்டுறணும். அது வந்து நம்ம ஒருத்தர் கொடுக்குறாங்க அந்த டைம் கரெக்டாக. இப்போ இவரே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு தான் டைம் கொடுத்தார். நாற்பத்தி நாலு வந்து லக்ன லக்ன புள்ளி வந்து ரெண்டில் இருக்குது. லக்ன புள்ளி ரெண்டில் கீழே கண்டிஷனாக பையன் பிறக்காது, பொண்ணு தான் பிறக்கும், ஆண் பிறக்காது. எப்போவுமே லக்ன புள்ளி ரெண்டில் இருந்தால் பெண்ணு தான் பிறக்கும், ஆண் பிறக்காது. அப்போது ரெண்டு என்னங்க
லக்கணமா இருந்தாலும் சரிங்களா? எந்த லக்கணமா இருந்தாலும் லக்கண புள்ளி ரெண்டுல இருந்தா
லக்கண புள்ளி வந்து ஒன்று மூணு வந்து பையன், ரெண்டு நாலு வந்து பெண்.
பெண்.
நீங்கள் அதே மாதிரி லக்கணத்தில் ஆண் பெண் பார்த்தீங்கன்னா மேசம் ஆண், ரிஷபம் வந்து பெண். இப்படியே நீங்கள் லைனாக போட்டு வந்தீங்கன்னா அம்சம் வந்து மாறி இருந்தால் கூட அந்த ஜாதகம் மாறிக்கிறதா நம்ம கணிச்சிக்கலாம். அப்போ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கினா தான் தொழில் சம்பந்தமான விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அவர் வந்து அவர் எழுதியிருந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம இந்த அதான் வந்து ஆற்காடு ஆற்காடுல அந்த மதுரை பக்கம் பார்க்கக்கூடிய ஒரு முறையில் தான் எழுதியிருந்தாங்க. திருநெல்வேலி பக்கம் எழுதக்கூடிய அது நம்ம வந்து இங்கே கோவை மாவட்டம் பூரா திருக்கணிதம், அங்கே எழுதக்கூடியது வந்து என்னமோ பேர் சொல்லுவாங்களா, மைண்டில் வர மாட்டேங்குதே.
வாக்கியம்.
ஆ very good. வாக்கிய முறைப்படி வாக்கிய முறைப்படி தான் எழுதியிருந்தாங்க.
வாக்கியம்.
நான் அதை எடுத்துக்கவே இல்லை. அவர் கூட கேட்டார், என்னங்க நீங்கள்
சார் இந்த வாஸ்து பார்க்க விருதாச்சலம் போனீங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதை கடைசியாக பேசுவோம், டைம் முடிஞ்சு ஜோதிட வகுப்பு முடிஞ்ச வரும் ஃப்ரீ டைமில் அதை பேசுவோம்.
சரி.
அப்போ இந்த அப்போ அந்த வாக்கிய முறைப்படி எழுதியிருந்தாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேங்க, நான் திருக்கணிதப்படி தான் பார்ப்பணுங்க அப்படின்னா. சரி உங்கள் விருப்பம் போல் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னாரு. அது நட்சத்திரங்களில் சில வித்தியாசம் வருங்க. ஒரு நட்சத்திரம் வந்து முன்னாடி முடியுதுன்னு போட்டிருப்பாங்க, இவங்க மு முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் சில குளறுபடி இருக்குதுங்க அப்படின்னா. என்னை பொறுத்தவரை வந்து மூணு நிமிஷம் வித்தியாசமே மாறிடுது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ரெட்டை குழந்தைக்கும் பிறக்கக்கூடிய ரெண்டு குழந்தை பிறக்குது, அந்த ரெண்டு குழந்தைக்கு மூணே நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்குதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த மூணு வருஷத்தில் ஒருத்தன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போகிறான், ஒருத்தன் பத்து வருஷம் கழிச்சு இறக்குறான், ஒருத்தனுக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே மூத்தவனுக்கு கல்யாணம் நடக்குது, ஒருத்தனுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் போய் கூட கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அப்போ அந்த மூணு நிமிஷத்துலேயே அவனுடைய வாழ்க்கை நிறையா மாற்றங்கள் அடையுங்கிறனால மணிக்கணக்கு எடுத்தீங்கன்னா ஜாதகம் தப்பாக போயிடும். அக்யூரேட்டாக இருந்தால் மட்டும்தான் சரி வருங்கிறது என்னுடைய தாய்மையான கருத்து. சரி, அடுத்தது இப்போ கிரகம் பார்த்துட்டோம். அடுத்துக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா எந்திர தகடுன்னு சொல்கிறோம். எந்திரங்கள் பார்த்திங்கன்னா இந்த சக்கரம் இந்த சக்கரம் வந்து இவருக்கு எப்போவுமே இவர் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இந்த இந்த அச்சாரத்தையும் இவர் வச்சுக்கலாம். மேற்கட்ட சக்கரத்தை சந்திரன் அன்று அன்று அதாவது சந்திர ஓரையில் அந்த சக்கரத்தை சந்திரன் அன்று ஓரையில் தங்கம், வெள்ளி அல்லது செம்பு போன்றவர்கள் மோதிரமாகவோ அல்லது தகடாகவோ வடிவித்து கொண்டு தங்களோடு வைத்து கொண்டால் மிக உன்னத நிலைக்கு வரும்னு சொல்கிறான். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். உங்களுக்கு உன்னத நிலைக்கு வரக்கான சப்போர்ட் பண்ணும். இதை நீங்கள் எழுதி கொடுக்கலாம், இதையும் நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ராகு காலத்தில் பார்த்து இந்த அச்சாரங்களை நீங்கள் எழுதி கொடுக்கலாம். இது யாருக்கு எழுதி கொடுக்கணும்? அந்த ஜாதகருக்கு மட்டும் இது பயன்படும், வேறு யாருக்கும் இது பயன்படாது. இதை எழுதி அவர் பாக்கெட்டில் வச்சுக்கிறது அவருக்கு ரொம்ப காலச்சிறந்தது, அவருக்கு வந்து நல்ல நன்மைகளை அளிக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை ராகு காலத்தில் எழுதிக்கணும். எந்த அச்சாரங்கள் எழுதினாலும் நாலரை டு ஆறு மணிக்கு ராகு காலத்தில் எழுதுறது காலச்சிறந்தது. அடுத்தது தோற்றம் அப்படின்னு ஒரு ஜப்கெட் இருக்குது. தோற்றம் அப்படின்னா இது அழுத்தினா வரும் அவருடைய தோற்றம். இவர் நல்ல உயரமாக காணப்படுவார், இல்லாவிட்டால் குட்டையாக தோன்றுவார்கள். பொதுவாக இவர்கள் பருத்த சாரமுள்ளவர்கள், பருமனாக தோன்றிய போதிலும் பலமுடையவர்கள் அல்ல. உருண்டையான தலையும் குட்டையான கேசமும் உடையவர்கள். கனத்த கண்கள், இமய பெரிய கண்கள் உடையவர்கள். பகல் கனவு காண்கிறார்கள்.